Hi L A families, L A couples.
Hi L A families, நாங்கள் தான் உங்களுடைய Lecture. நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
இன்னைக்கு வந்து ஒரு டிராவல் vlog, ஒரு ஃபேமிலி vlog, அது மட்டும் இல்லாம சாமி கும்பிட்ற ஒரு vlog-உம் நீங்க பார்க்க போறீங்க. ஆச்சி இறந்து ஒரு வருஷம் இன்னையோட திரும்புது.
திரும்புது. ஸோ இன்னைக்கு ஆமாம் அருப்புக்கோட்டை மேலக்கரந்தையில் தான் ஆச்சி இருந்த வீட்லேயே, ஸோ எங்கள் பாட்டி வீட்லேயே எல்லாமே இப்போ சாமி கும்பிட்டு அப்படியே ராமேஸ்வரம் போகிறோம்.
அதனால வீட்டுல வச்சு சாமி கும்பிட போறோம் நம்ம. ம்
ஸோ அந்த vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ ராமேஸ்வரம் vlog வந்து அடுத்த வீடியோவில் வரும், கண்டிப்பாக பாருங்கள்.
தனியா வரும்.
யா அண்ணே வராங்களா என்னன்னு எனக்கு தெரியல, இனிமேல் தான் போய் கேட்கணும்.
ஆமா ஆமா, எல்லாரும் வருவாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
ஸோ ஃபேமிலியாக தான் இன்னைக்கு எல்லாருமே ஃபேமிலி, எங்கள் ஃபேமிலி பார்த்துருப்பீங்களே வீடியோவில் நிறைய ஃபங்க்ஷன் ஃபேமிலி ஃபேமிலின்னு அது எல்லாருமே இருப்பாங்க. ஸோ ஆமாம், கண்டிப்பாக பாருங்கள்.
மிஸ் பண்ணாம பாருங்க,
நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம்.
காதலும் நேசிப்பும் என்றும்.
நாங்கள் வந்து இப்போ சங்கரன்கோவிலில் நின்றுட்டு இருக்கோம். என்ன தஷா, தச்சுக்குட்டி வந்து தூங்கி எழுந்துட்டான். டீ குடிக்கிறதுக்கு டீ குடிச்சு அப்படியே வடை சாப்பிட போகிறோம் நாங்கள். என்னம்மா எங்கடா போகிறோம் தங்கம்? நம்ம ஆ வயசுக்கிட்ட போறியா? லட்சு வடை கொண்டு வரான் பாருங்க. இப்போ வந்து நம்ம கோயில்பட்டி வந்தாச்சு. கோயில்பட்டியில் எங்கே நின்றுட்டு இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, எங்கள் அத்தை வந்து சிறுகிழங்கு கேட்டாங்க. அதனால அந்த உள்ளே போய் வாங்க போயிருக்காங்க. உள்ள மார்க்கெட்டுக்குள்ளே கடை திறக்கல. இந்த வெளியில வந்து காய்கறி கடை இருக்கு. இந்த கடை தான் திறந்துருக்கு, காய்கறி கடை. ஸோ ஓகே, இங்கே பார்க்கலாம். இப்போதான் சொல்லிட்டு இருந்தாங்க, இங்கே இல்லாட்டி எட்டயபுரத்தில் போய் கேட்டு பார்த்து வாங்குவோம்னு சொன்னாங்க. கரெக்டாக கடை வந்துருச்சு, அதனால வாங்க போயிருக்காங்க. தம்பி வந்து தும்பு தூங்குதோம். வா, வாங்கியாச்சா?
வாங்கியாச்சு. எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப நாள் ஒரு கனவு அது,
கனவுல ரொம்ப வருஷமா கேட்டுட்டு இருந்தாங்க, சிறுகிழங்கு வாங்கிட்டு வாடா, சிறுகிழங்கு வாங்கிட்டு வாடான்னு.
ஆசை. இன்னைக்கு வாங்கியாச்சு
அத்தை கேட்டம்மா, லட்சு என்ன வாங்கிட்டு வந்தியான்னு அத்தை கேட்டா, ஐயோ அம்மா மறந்துட்டேனேமான்றேன். சே ஐயோ மறந்துட்டேனேம்மா,
சிறுகிழங்கு. இப்போதான் பார்த்துருக்கேன், சாப்பிட்ருக்கோம், சின்ன பிள்ளையில சாப்பிட்ருக்கோம். எங்கே இப்போ காலத்தில் எங்கே அவரே சொல்கிறாரு கரெக்டாக, கடைக்காரரே எங்கே எந்த ஊருக்குப்பா போகுது அப்படிங்கிறாரு கரெக்டாக.
எனக்கு அந்த வ வகையெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. ம்
நான் ஆமாம், இது இங்கே மேக்ஸிமம் இங்கே யாரும் லோக்கல் அவ்வளோவா வாங்கி சாப்பிட மாட்டாங்களா, கொஞ்சம் பேர் தான் தெரியுமா அது.
அப்படியா?
மேக்ஸிமம் வெளியூர் ஆளுங்க மட்டும் தான் அது அதிக பேர் வாங்குவாங்க.
அதான் வயசானவங்க வயசானவங்க
எந்த ஊருக்குப்பா அது கொண்டு போறீங்க அப்படின்னு கேட்டாரு. இந்த மாதிரி ஆ அவரே கேட்டார், கரெக்டாக கேட்டார்.
அவரே கேக்குறாரா? கரெக்டா? ஐயோ
புதுக்கோட்டை போகுது ப்ரோ, புதுக்கோட்டை போதுனே அப்படின்னு. நீங்கள் எந்த ஊர் தம்பி?
ம்
நான் தென்காசியில் தானே இருக்கேன், எனக்கு ஊர் புதுக்கோட்டை அப்படின்னு. அப்படியா, சரி சரி சரி. அதான் ரெண்டு கிலோ வாங்கிட்டு போகிறேன். ரெண்டு எண்பது ரூபா ஒரு கிலோ, இரநூறுவாய்க்கு வாங்கினேன் ரெண்டரை கிலோ.
பரவாயில்ல. தென்காசிலையுமே இது கேட்டோம். தென்காசியில வந்து என்ன சொன்னாங்கன்னா, இன்னைக்கு காலையில தான் லோடு வருது.
இல்லை
நாங்க
இருந்தது முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு, இன்னைக்கு காலைக்கு வருது திரும்ப லோடு அப்படின்னாங்க. ஆ
காலையில வரும், நீங்க காலைல வாங்க, நான் வெளியூர் போறேன் ப்ரோ அப்படின்ட்டாரு அவர்.
உம்
அதனால வாங்க முடியல. அதனால ரொம்ப நாளா கேட்டுச்சு, சரி வாங்குவோம் அப்படின்னு. கோயில்பட்டியில தான் இருக்குன்னு கரெக்டாக சொன்ன மாதிரி கோயில்பட்டியில தான் இருக்கு.
ஆனா உள்ள மார்க்கெட்டுக்குள்ள வெளியில வாங்கியாச்சு.
பக்கத்துலயே இருக்கு மார்க்கெட் தான் இதுவும்.
அடுத்து
இது வெளி மார்க்கெட்.
ஆனா நிறைய காய்கறி இருந்துச்சுல.
ம் கருவாடு இருந்துச்சு
சரி, இப்போ வந்து கோயில்பட்டி முடிஞ்சு எட்டயபுரம் போகணும். எட்டயபுரம் எட்டயபுரத்துலேருந்து பக்கம் தானே.
பக்கம் தான் எட்டயபுரம்.
எட்டே கோயில்பட்டியிலேருந்து எட்டயபுரமே பக்கம் தான். பதினஞ்சு கிலோமீட்டர் தான் போட்டிருந்துச்சு.
ஆமாம், எட்டயபுரம்லேருந்து அங்கிட்டு போய் பைபாஸுங்கும் போது சல்லுன்னு போயிடலாம், தெரியாது.
அவ்வளோதானே. ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஒரு முக்கால் மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் போயிடலாம்னு நினைக்கேன். என்னம்மா?
ஆமாம் ஆமாம் கரெக்ட்.
ஐயோ கண்ணாடியே பார்க்க மாட்டேங்காங்கப்பா, அப்படியே திரும்பி வந்துருந்தாங்க. இங்கே தானே பைக் பார்க்க வந்தோம் அன்னைக்கு.
ஆமாம் இங்கே தான் பைரவா.
இங்கே பாரு இல்லைச்சு, நாயை பாரு துரத்திட்டு போகுது பாரு. பைரவ்
அது எவ்வளோ அழுக்கா இருக்கு பாரு.
வளர்ந்து எவ்வளோ ஹைட்டா இருக்கு.
அது கிராஸுடா, கிராஸ் இது.
எங்க பைரவ் தான் வளரவே மாட்டேங்கிறான். ம் நாங்கள் டாக்டர்கிட்ட போய் கேட்டோம். அப்போது சொன்னாங்க, அதாவது பொமேரியன் பிரைடை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு சின்னதாக இருக்கோ, முடி நிறையா இருக்கோ, அதுதான் ஒரிஜினல் பிரைடு அப்படின்னாங்க.
அதுதான் ஒரிஜினல்.
ஓகே ஓகே அப்பா இவன் ஒரிஜினல் தான். ஏன்னா ஒரே ஒரு குட்டி, அவங்க அம்மா போட்டதுல ஒரே ஒரு குட்டி, சிங்க குட்டி, தங்க குட்டியா போட்டா அவ அம்மா.
ஒரே ஒரு
அந்த ஒண்ணு பைரவ் தான்.
நாங்கள் வாங்கிட்டு வந்தோம்.
அவன் பிறந்து கிடக்கும் போது போய் பார்த்தோம்.
ஏய் நாங்கள்
பைரவனை பார்த்தா பைரவி அவங்க வந்துருச்சுடா.
இங்கே தானே பிறந்தோம் இல்லையோ?
எங்க யாரு நீங்க?
அறந்தாங்கலையா? இங்கே நாங்கள் இங்கே தான் பிறந்தோம்னு நினைக்கிறேன்.
இங்கதான் பிறந்திருப்பீங்க. தெரில தெரியல, அத்தைகிட்ட கேட்டாதான் தெரியும்.
நான் பிறந்த கோ கோயில்பட்டி கவர்மெண்ட் இங்கே தான் இங்கே தான் இங்கே தான் இங்கே தான்
அப்படியா? சரி, லக்ஷ்மணனும் ராமர் லக்ஷ்மணன் பிறந்த இடம் வந்து விட்டது.
ராமனும்
வருங்காலத்துல பேசப்படுவார்கள்.
கோயில்பட்டி பெரிய ஆஸ்பத்திரி இங்கே தான் பிறந்தேன். ஆமாம் ஆமாம் இங்கே தான் இங்கே தான் நினைக்கிறேன்.
அப்படியா?
இங்கே தான் இங்கே தான்
ஏய், எங்க இருந்து, எங்க வளையாரத்துல இருந்த, எந்த ஊர்ல இருந்தீங்க முத?
புதுக்கோட்டை அங்கே தான் இருந்தோம்.
கோயில்பட்டியில தானே இருந்தீங்களோ? சரி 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 சரி, ஓகே ஓகே ஓகே.
கோயில்பட்டி தான் நான் வளர்ந்தது. சிக்னல் போட்டிருக்காங்களா கவனிக்கல. சரி காலையில் தானே கோயில்பட்டி தானே வளர்ந்தேன்.
சரி போ போ. சிக்னல் போடல இல்லச்சு, அந்த ஆரஞ்சு லைட்டு தான் எரியுது.
ஆ சிக்னல் அங்கிட்டு உள்ளது இதாக இந்த ரைட்டு
இல்ல இல்ல இல்ல, ஆரஞ்சு லைட்டு தான் விட்டு விட்டு எரியுது.
காலையில் அப்படின்னு தெரியாது. இப்போ எங்கே நம்ம மேலக்கரந்தைக்கு தான் போயிட்டு இருக்கோம்.
மேலே கறந்தை போயிட்டு இருக்கோம்.
அப்படியே மேலக்கரந்தையிலேருந்து அடுத்து எங்கே போகிறோம் அப்படின்னா ராமேஸ்வரம் போகிறோம். இந்த லைவ்ல சொல்லியிருந்தோம் ராமேஸ்வரம்.
நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, கேட்டிருந்தீங்க, எப்போ வரீங்க எப்போ வரீங்கன்னு.
ஆமாம், ராமேஸ்வரம் வாங்க. அங்கே மதியத்துக்கு மேலே கிளம்புவோம். ஸ்டோரி போட்டுருவோம் கண்டிப்பாக, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ நீங்கள்.
பாப்பா ஆமாம், அப்பா ட்ரெஸ்ஸு மாற்றிரும். ட்ரெஸ் எல்லாம் மாற்றி, ஏன்னா அவ்வளோ தூரத்துக்கு என்னால் சேலை கட்டிட்டு வர முடியாது.
ஆமாம், கச முஷன்னு கச கசன்னு இருக்கு.
இவங்களும் அந்த நல்ல சட்டையை வம்பாக்கிறாம.
ஆமாம்
எங்கள் அப்பா சொல்லுது, குளிச்சிருங்க, நாளை கிணறு இருக்கும், அதெல்லாம் போய் குளிச்சிருங்க, மறந்துடாதீங்க அப்படிங்காரு.
ஆமாம், அங்கே குளிக்க முடியாதுல்ல நீங்கள், அங்கெல்லாம் குளிக்க முடியாது.
சரிப்பா சரிப்பான்னு. ஆமாம்,
போய் பார்த்துட்டு வரலாம், சாமி கும்பிட்டுட்டு.
ஓகேவா? நாங்கள் வந்து அங்கே போய் இதுக்கப்புறம் நாங்கள் டைரெக்டாக காட்டுறோம்.
நானே ரூம்ல இப்படி ஜம்ப் பண்ணி போவேன்.
எதுக்குள்ள?
இப்படி இப்படி மாத்தி இப்படி.
அப்படியே நான் நான் மேல இருந்து கும்பிச்சேன், அப்படியே மடங்கிருச்சு. இப்படி மடங்கிருச்சு.
தர்ஷன் அண்ணன் பக்கத்துல, நீ தம்பி பக்கத்துல நில்லுங்க, போட்டோ எடுப்போம்.
இங்க பாருங்க, மாறா இருக்கால ஒரு ஐயா, ப- பக்கத்து வீட்டு நாய் கொதறி மேல.
மாறனுக்கா?
ஆமா.
என்னாச்சு?
இந்த
கடிச்சு
மாருங்க இங்க இங்க அடிபடுறது ஒரு ந- பக்கத்து வீட்டு நாய் கதிர்த்து கொதறிக்கு.
சுச்சோ.
அது இங்க இங்க இங்கதான்.
பேசுவா. தம்பி ஏதோ கேட்காம பாரு, என்னன்னு கேளு.
மகி வீட்டு ஆ
நேத்து தம்பி பைக் ஓட்டினான்டா, அதான் சொல்றான்.
வீட்டு பின்னாடி பாம்பு இருந்துச்சு.
ஆமா, வீட்டுக்கு பின்னாடி பாம்பு இருந்துச்சு எங்க வீட்டுக்கு பின்னாடி.
நிஜமாவா?
ம்.
நாளைக்கு மழை பாம்பு வந்துச்சு.
ஆ, மலை பாம்பு தான்.
நான் கையில இப்படி அ- அடிச்சு இருக்கு, விரல ஃபுல்லா அடிபட்டிருக்கு.
யாருக்கு?
சுண்டுக்குதான்.
இப்படி ஊனிட்டானா கீழே?
இடுப்புல போட்டுட்டு இந்த மாலை இப்படி போடணும்.
அப்படியே சறுக்குன்னு இப்படி அடிச்சிருச்சு. அப்படியே சறுக்குன்னு இப்படி வந்துச்சு.
ஏன் அழுதியா கீழே விழுந்ததும்?
இந்த அம்மாவோட நீங்கள் ஒரு பையனா அவருக்கு, அந்த அம்மாவுக்கு
ஆ, என் பையன்.
ஏன்டா?
நீங்கள் தானே?
நான் மூணாவது ஆள்.
சட்டையை கழட்டிங்க,
என்ன
சட்டையை கழட்டு, சட்டையை கழட்டு.
சட்டை கழட்டிங்க.
சரி சரி.
இடுப்புல துண்டை கட்டிட்டு இந்த அம்மா போட்டாவுக்கு ஒரு மாலை போட்டு
ஆ, ரைட்டு. ஆ.
சந்தன குங்குமம் போட்டு வைங்க.
ம்,
இப்படி வந்துட வேண்டியதானம்மா.
மஞ்சு உள்ள இல்ல, வயசுதாம்மா இருக்கா இங்க. சரி சரி சரி, ஓகே.
இப்படி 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 பண்ணிட்டு இருக்கீங்க.
கனவுல கனவுலையாமா?
மஞ்சு, நீ வாங்கிட்டு வந்து எடுத்துட்டு வருவியா வளையல்?
திரி இந்த இருக்கு, திரி கேட்டையில்.
இந்த போட்டாவுக்கு ஒரு
ம்.
காமாட்சி விளக்கு வைங்க.
காமாட்சி விளக்கு
வீட்டில் இருந்துச்சுன்னா வைங்க, இல்லைன்னு ஒரு விளக்கு பாருங்க.
இல்லை இல்லை, இருக்கு.
இங்க பாரு.
ஆ, பேசுவான்.
என் என் பைக்கு தான் ட்ரும் ட்ருன்னு.
இல்ல இல்ல, இதுல கேம் சென்டர் போய் பைக்கு உன்
தண்ணி கொஞ்சம் தண்ணி
ஆ.
தம்பி பைக் ஓட்டினான் நைட்டு, அதை சொல்றான்.
சந்தனம்.
சரணம் தட்சம் ஜோராவணீமகே காதும் யஜ்ஞாய காதும் யஜ்ஞபதகே தெய்வீ ஸ்வஸ்திரத்னः ஸ்வஸ்திர்மானுஷேभ्यः ஊர்த்வம் ஜிகாதவேஷம் ஷண்ணோஸ்வஸ்பதேः சஞ்சதஸ்பதே.
ஒட்டா கட்டு, ஒட்டா கட்டு, ஒட்டா கட்டு தம்பி. கீழே போகிறாங்க.
ஓம் சாந்தி சாந்தி சாந்திः.
அது லூசு.
சகனா பவது சகனோ புனக்து சகவீர்யம் கரவாவகை தேஜஸ்வினாதீதமஸ்து மா வித்விஷாவகை.
மண்டையை சீவிக்கிறேன்.
எடுத்துட்டு தான் இருக்கேன் வீடியோ.
ராமா கடவுளே,
எதுக்குடா ஊருக்கு வந்தியா?
ஊருக்கு வந்து
ஊருக்கு எதுக்கு வந்தியா சொல்லுங்களேன்.
ஓபி அடிக்க.
ஊருக்கு வந்து ஓனர் ஒரு ஆஃப் வாங்கி தரேன்னாரு.
ஆ பாய்ங்க. சரி,
ஏன் இவன் சொல்லுவான், ஏய் நீ சொல்ற, நீ தானே இது வாழ்ட்ட சொல்லிக்கிட்ட. ஓனர் அம்மாவுக்கு தெவசம்மா கருமாதியா கருமாதியா அதுக்காக வந்திருக்கோம்.
தேவசனா என்ன? ரெண்டும் ஒண்ணு தானடா.
இல்ல இல்ல கருமாதியா.
ஒரு வருஷம் திரும்புறது தேவசனா அது என்னப்ப
தெவசனா வந்து ஒரு வருஷம் வர்றது, கருமாதினா முப்பதுக்கு வர்றது. அதானே?
தெரியல. டே, ஒரு வருஷம் திரும்பி இருக்குன்னு சொல்ல வேலை முடியும்.
அதான் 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 அதான். எனக்கா என் ஆள் இருக்கு.
காத்து போடும் காத்து போட சுத்தி
Note this point.
சொல்லுமா.
அண்ணனுக்கு ஆள் இருக்கு, ஆனா இப்ப இல்ல.
ஹலோ,
போடும் காத்து போடும் சுத்தி.
ஆ கேக்குதாமா?
ஏங்க வீடியோ ஆன் பண்ணிக்கோங்க.
ஓடிட்டு தான்டா இருக்கு.
ஓடிட்டு இருக்கா. அண்ணனுக்கு வந்து ஆள் இல்ல.
இந்தா இப்பதான் முடிஞ்சிச்சு,
அண்ணன் ஒரு ஒன்பது வருஷம் லவ் பண்ணாரு, கொஞ்சம் பிரேக்கப் ஆயிடுச்சு.
உட்காந்துருக்கோம்.
அண்ணனுக்கு வந்து அண்ணனுக்கு ஒரு நல்ல அண்ணி,
கவுதா கண்ணாடி கண்ணாடி போடு, மாப்பிள்ளை கண்ணாடி போடுங்க. பொண்ணு தேடிக்கிட்டு இருக்கோம், பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அண்ணனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம்.
மாப்பிள்ளை அவர் தான் கண்ணாடி போட்டு விடுறா சிவா.
பொண்ணு வந்து பொண்ணு வந்து ஒரு குவாலிஃபிகேஷன் தேவையில்ல.
இல்ல இல்ல, ஆமா, எந்த குவாலிஃபிகேஷன் தேவையில்ல. மாப்பிள்ளை இவர் தான் கண்ணாடி போட்டுருவாரு. மாப்பிள்ளை கண்ணாடி போட்டிருப்பாரு. டக்குன்னு கௌதம் எனக்கு வேணாம், கண்ணாடி போட்ட மாப்பிள்ளை வேணாம், அந்த மூலையில இருக்கிற மாப்பிள்ளை தான் வேணும்னு கேட்டா என்ன பண்றது? இதுல வந்து இந்த இருக்கான் தெரியுமா, இவன் தான் வந்து புது மாப்பிள்ளை.
இதெல்லாம் வந்து எடிட்ல கட் பண்ணிருங்க.
மாப்பிள்ளைக்கு வந்து பொண்ணு தேவைப்படுது. யாரும் பொண்ணு இருந்தா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க.
நல்ல அண்ணியா இருந்தா என் ஐடிக்கு மெசேஜ் பண்ணுங்க. நீங்க நல்ல அண்ணியான்னு பார்த்து நான் அண்ணனுக்கு செட் பண்ணி வைக்கிறேன்.
சரி, இப்ப கிளம்புவோம் நம்ம.
ஆ பாய்.
பாய் ராமேஸ்வரம். தர்சா மகி பாய்.
பாய் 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 பாய்.
எங்க போறோம்?
குளத்துக்கு ராமேஸ்வரம் போறோம்.
குளத்துக்கா? கடலுக்கு போறோம்.
கடல்.
நீ இல்ல, நீ சிவகங்கை போக போற.
ஆ நாங்க கடல்
உங்க அப்பா உன்னை சிவகங்கை கூட்டு போக போறாரு.
இல்ல.
பாய் தர்சா, பாய் சொல்லுப்பா. பாய் சொல்லிரு.
பாய்.
நம்ம போவோம், கடலுக்கு போவோம். கடலுக்கு போமா?
நோ நோ பண்ண நோ
எப்ப எங்க போவ? எங்க போக சொல்லு, நீ சொல்லு, எங்க போக? கேட்க மாட்டான். சரி வயசு, நாங்க தென்காசி போறோம். பாய் வயசு, பாய்டா.
ஆ பாய்.
மை பாய், தென்காசி போறோம். பாய். வா தசா போவோம், வா தசா, வா போவோம்.
இங்க
வாடா. வரமாட்டானே. சரி நான் போவோம். ஏன் சட்டி போடல?
ஏன் வாடா.
நான் பாதி தான் எடுத்திருக்கேன்.
அம்மா மகி போறோம்.
எங்க என் மா மருமை வந்து சட்டி போட.
டேய் வாடா வாடா வாடா.
ஐயோ மாமா அடி திட்டுறானே.
அப்பா முத்தம் கொடு.
அப்பா மகி
என் வீட்டுக்காரர் இருக்காரா?
சாப்பிட வந்தாச்சு எல்லாரும். வேன் இங்க நிக்குது, நம்ம கார் இங்க நிக்கி. ராமநாதபுரம் சரி கிரௌடு.
வேலே மாமா மாமா திட்டுவான் பாரு. கூப்பிடு அவனை, வேலை கூப்பிடு.
அவன் எப்படி சாப்பிடுவான்? மாமாவை வச்சுக்கணும்.
அவன் கொட்டுறான்.
இப்படி எடுத்து அப்படியே அந்த பேரு.
மாமா தூக்கிறாரு, மாமா தூக்கினாதான் சாப்பிடுவாங்க.
தர்ஷன் சாப்பிட்றான்னு தெரியுதா? சாப்பிட்ட வாய் வாங்கினா
அந்த சைடு உட்கார வச்சுக்கோங்க.
காக்காடு தோசை, தயிர் சாதம் சூப்பராக இருக்கும். தயிர் சாதம் சரி தர்ஷா, ஃபோட்டோ எடுக்கவா? அப்பா ஃபோட்டோ எடுக்கட்டா? ஃபோட்டோ எடுக்கிறடா தர்ஷா, ஃபோட்டோ எடுக்கவா? சாப்பிட்றேன்னு சொல்லி தாத்தாவுக்கு ஃபோட்டோ அனுப்புகிறேன், சாப்பிட்றான் அப்படின்னு. பிடி சாருக்கு அனுப்பட்டா ஃபோட்டோவை? வேணாமா? உங்கள் மிஸ்ஸுக்கு அனுப்பட்டா? ஆ என்னப்பா மூணு வேணாம், கையில் அப்பா சாப்பிட்டுக்கு. மூணு கீழே இருக்கா? இல்லை. சாப்பிட்டு முடிச்சு இளநியும் குடிச்சாச்சு. நல்லா இருக்குல்ல?
இப்ப ஆனா வெயிலு ம் சுள்ளுன்னு அடிக்குது.
இங்கே காற்று, வெயில் தெரியல, காற்று அடிக்குது பயங்கரமா.
வீடியோ வந்து இதோட முடிச்சுப்போம்.
அடுத்து எங்கே போகிறோம் அப்படின்னா ராமேஸ்வரம் பாம்பன் பாலம் போகிறோம்.
அப்படியா?
பாம்பன் பாலம் தான் அடுத்து. அங்கே போயிட்டு வீடியோ
தங்க நகையை வெளியே தூக்கி போடுவோம், அப்பதானே பார்வையா இருக்கும் பாக்க.
பார்ட் டூ கண்டினியூ பண்ணுறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணா பாருங்க. இதுக்கப்புறம் தான் ராமேஸ்வரம் விளாக் கண்டிப்பாக வரும்.
எஸ், பாய்.
Okay, bye பாய் லூசு பாய்.
Bye, bye.